வீர வீரவேல். வெற்றி வெற்றி வெற்றிவேல். வெற்றி வெற்றி வெற்றிவேல்.
இதை ஏன் பண்ணணும் ஐயா? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து, தீயணைப்பு துறையிலிருந்து, எல்லா வியாபார துறைகள், பற்ற, இரும்பு பற்ற, மரப்பற்ற வாகனங்கள் எல்லா இடத்துலையும் தூய்மை பண்ணி அதுக்கு பொட்டு வச்சு வேலை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறதான்னு பாக்குறோமா இல்லையா? அது துப்பாக்கினா போலீஸ் ஸ்டேஷன்ல சுத்தம் பண்ணி வைப்பாங்க, பற்றக்காரன் அந்த ஆயுதங்களை சுத்தம் பண்ணி வைப்பான், மளிகை கடையில் இடத்தட்டெல்லாம் சரியா இருக்கான்னு பார்ப்பான். இது பேரு தாங்க இன்னைக்கு FC fitness certificate. இன்னைக்கு வச்சிருக்க பேர் என்ன அதுக்கு? Fitness certificate. இயங்கும் நிலையில் இருக்கிறதா, பொதுமக்களுக்கு ஆபத்து இல்லாம இருக்குதா, பயனுள்ளதாக இருக்குதான்னு இன்னைக்கு வாகனத்துக்கெல்லாம் ஃபிட்னஸ் சர்டிபிகேட் தராங்க, எஃப்சி பண்ணணும்னு. அன்னைக்கு எஃப்சி எப்படி இருந்தது? வருஷத்துக்கு ஒரு முறை பொதுமக்கள் உபயோகத்துல உள்ள எல்லாமே நல்ல நிலையில் இருக்கிறதா, தூய்மையாக இருக்கிறதா, ஆபத்துகளை விளைவிக்காம இருக்கிறதா, புழங்கும் நிலையில் இருக்கிறதா, சரியான நிலை செக் பண்றதுக்காக ஆயுத பூஜை. இந்த திருவிழாவுக்கு பந்தல் போடுறவர் பிழைக்கிறாரு, கற்பூரம் விற்கிறவர் பிழைக்கிறாரு, பலூன் விற்கிறவன், வெத்தலைபாக்கு விற்கிறவன், கற்பூரம் விற்கிறவன், பூ விற்கிறவன், வாழைப்பழம் விற்கிறவன் பிழைக்கிறாரா இல்லையா? தீபாவளி பொங்கல்னா மளிகை கடைக்காரனுக்கு வியாபாரமாகதான் இல்லையா? ஒரு ஜவுளி கடைக்காரனுக்கு வியாபாரமாகதான் இல்லையா? இதெல்லாம் சாமி கோவில் திருவிழான்னா நடக்கும். இல்லை எப்படி நடக்கும்? மாசம் ஒரு திருவிழா. பொட்டாசி சனிக்கிழமை ஒரு வியாபாரம், தை பொங்கல் ஒரு வியாபாரம், தீபாவளி ஒரு வியாபாரம், அப்படி விநாயகர் சதுர்த்தினா அது ஒரு வியாபாரம். இதெல்லாம் இல்லைன்னா இந்த மக்களுக்கு ஏது பிழப்பு, ஏது ஆதாரம்? நல்லா விஷயம் புரிஞ்சுங்க. நம்ம முன்னோர்கள் சாமி பேரை சொல்லி பொருளாதாரத்தை உள்ள கொடுத்திருக்கிறாங்க, அறிவியலை சொல்லி உள்ள சாமி பேரை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. எதுவும் முட்டாள்தனமான மூட நம்பிக்கையான விஷயம் இல்ல. நம்ம தாத்தாவும் நம்ம பாட்டியும் பெரிய மாமேதைகள், பொருளாதார மாமேதைகள். அவங்க சொன்னதை என்னைக்குமே நீங்க புறக்கணிக்க கூடாது. எல்லா திருவிழாவும் கடைபிடிக்கணும். நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயத்த நம்ம பேர பிள்ளைக்கு சொல்லி தரணும். அப்பதான் அது கடைபிடிக்கும். வெறும் ஐடி ஃபீல்டுக்கு போய் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்தா மட்டும் பொருளாதாரம் இருக்காது. அது ஏதோ 10% தான். ஆனா 90% பொருளாதாரம் ஹிந்து பண்டிகைகளை மையமாக வைத்துதான் இருக்கு. விநாயகர் சதுர்த்தி போச்சு போன மாசம். சில பேர் சொல்றான், யோ சாமியை கொண்டு பிள்ளையார் களிமண்ல பிடிக்கிற, அதை வச்சு சாமி கும்பிடுற, கொண்டு போய் தண்ணியில போட்டுற, 3 நாளா சாமி கொண்டாடுறீங்க, தண்ணியில கொண்டு போட்டுருக்கிறீங்க, இது என்ன லாபம்னு கேக்குறாங்க.
அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு பாருங்க. களிமண்ல பிள்ளையார் எடுக்கிறோம். எங்க இருந்து எடுக்கிறோம்? தண்ணி குளத்துல இருந்து எடுக்கிறோம். அப்போ குளம் தூர் வாரப்படுகிறது. ஒரு ஊர்ல 1000 வீடுகள் இருக்குன்னா 1000 வீட்டுக்கும் பிள்ளையார வைக்கிறோம். 1000 பிள்ளையாருக்கான களிமண்ணை குளத்திலிருந்து எடுக்கிறோம். அப்ப குளமானது தூர் வாரப்படுகிறது. 3 நாள் வச்சு சாமி கும்பிடுறோம். தத்துவம் உருவான ஒன்று அழியணும், அது மனுஷனுக்கான தத்துவம். அதே நேரத்தில் அந்த பிள்ளையாரை கொண்டு எங்க போடுறோம்? திரும்பவும் அந்த குளத்துல போடுறோம். அது மீண்டும் கரைக்கு வருகிறது. கரைகள் எல்லாமே களிமண் சேர்றதுனால கரை உறுதியாக இருக்கிறது. தண்ணி உடைச்சு ஊருக்குள்ள வராம தண்ணி நீர்த்தேக்கம் பாதுகாப்பாக களிமண்ணை உள்ள போடுறோம். திரும்ப தூர் வரும்போது கரையில போடுறோம். அப்ப ஒவ்வொரு வருஷமும் அது கரைகளானது வலுவாக மாற்றப்படுகிறது. இது சாமி பேரை சொன்னாதான் நடக்கும்.
கண்டுகொண்டேன், வந்தது யார் என்று கண்டுகொண்டேன், வண்ணமயில் வடிவில் இங்கே கண்டு கொண்டேன். முருகா! கண்டு கொண்டேன் நான், வந்தது யார் என்று கண்டு கொண்டேன், வண்ணமயில் வடிவில் இங்கே கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன் நான், வந்தது யார் என்று கண்டு கொண்டேன், வண்ணமயில் வடிவில் இங்கே கண்டு கொண்டேன். விழுந்த இடத்தில் மருத மரம்.